அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். நான் உங்கள் திவ்யா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறள் அப்படின்னு பார்த்து இன்னைக்கு நம்ம நானூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது குறளை பார்க்க போகிறோம். முயற்சி திருவினையாக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறளை கண்டிப்பாக படிச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த அற்புதங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது இடனறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் நானூற்றி தொண்ணூற்றி மூணு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். ஆற்றாரும் அப்படின்னா மாட்டாதவரும், ஆற்றி அப்படின்னா வலியராய், அடுப அப்படின்னா வெல்வர், அடுபனா என்ன? வெல்வர். இடனறிந்து அப்படின்னா இடம் தெரிந்து, போற்றார்கண் அப்படின்னா பகைவர் மாட்டு அப்படின்னா பகைவர்களோட கண்களுக்கு, போற்றி அப்படின்னா காத்து, செயின் அப்படின்னா செய்தால், செய்யின்னா என்ன? செய்தால். இதோடைய விளக்கம் பாருங்க. தக்க இடத்தை அறிந்து தம்மை காத்து கொண்டு பகைவரிடத்திற் சென்று தம் செயலை செய்தால் வலிமை இல்லாதவரும் வலிமை உடையவராய் வெல்வர். தக்க இடத்தை அறிந்து தம்மை காத்து கொண்டு பகைவரிடத்திற்கு சென்று தம் செயலை செய்தால் வலிமை இல்லாதவரும் வலிமை உடையவராய் வெல்வர். வழியற்றவரும் வழி கிடைத்து நல்ல இடம் அமர்ந்தால் வாழ்த்தாதவரும் வாழ்த்தும் வாய்ப்பை பெறுவர். தக்க இடத்தை அறிந்து தம்மை காத்து கொண்டு பகைவரிடத்திற்கு சென்று தம் செயலை செய்தால் வலிமை இல்லாதவரும் வலிமை உடையவராக வெல்வர். பலம் இல்லாதவர் என்றாலும் கூட ஏற்ற இடத்தை அறிந்து தம்மையையும் காத்து பகைவரோடு மோதுபவர் பலம் உள்ளவராய் பகையை அழிப்பர். தாக்குதல் நடத்துவதற்குரிய இடத்தையும் தேர்ந்து தம்மையும் காத்து கொண்டு பகைவருடன் மோதினால் வலிமை இல்லாதவரும் வலிமை ஏற்பட்டு வெற்றி கிட்டும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு எந்த இடத்துல இருந்து நமக்கு அவ்வளோலாம் வலிமை இல்லை, நம்ம யாருக்கிட்டையும் சண்டை பண்ணி ஜெயிக்கிற அளவுக்கெல்லாம் நம்ம கிட்ட உடல் வலிமை இல்லை அப்படின்னாலும் கூட நம்ம யார் கூட இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறது கூட என்ன பண்ணுமா, நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கும். இந்த இடத்துல இடம்ன்றது நல்லவர்களிடம், கெட்டவர்களிடம், இல்லை நமக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு தரவங்க கிட்ட, அந்த சூழ்நிலையை தான் இந்த இடத்துல இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு பலமே எதுவுமே இல்லை அப்படின்னா கூட நம்ம எந்த இடத்துக்கு போனால் நம்மளை காப்பாற்றிக்க முடியும், அவங்கள பகைவரை வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிறத அறிஞ்சு நம்ம செயல்பட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். தாக்குதல் நடத்துவதற்குரிய இடத்தையும் தேர்ந்து தம்மையும் காத்து கொண்டு பகைவருடன் மோதினால் வலிமை இல்லாதவர்களுக்கும் வலிமையை ஏற்பட்டு வெற்றி கிட்டும். அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.